Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ரெண்டு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்மேக்ஸ் மீடியா அப்படின்ற கூடிய ஒரு இணையதளம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் படங்களை ரிவ்யூ பண்ணுறது, படங்களை வந்து ரேட்டிங் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆன்லைனில் ரொம்பவே ஒரு முன்னணியான ஒரு நிறுவனமாக இருக்காங்க. அவங்க பொதுவாகவே வந்து விஜய் சாரோட படங்களுக்கு தான் ஃபேவராக எப்போதுமே போடுவாங்க. ஆனால் இந்த முறை தலைகீழாக எல்லா விஷயங்கள் மாறி இருக்கு. இந்த வருஷம் most liked Tamil theatrical films of two thousand twenty three, தேட்டரில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள் இந்த வருஷம் அதிகமாக விரும்பப்பட்ட படங்கள் எவை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ரேட்டிங் கொடுத்துருக்காங்க ஹண்ட்ரடுக்கு, based on Ormax power rating. அவங்களோட இணையதளத்தில் அவங்களுடைய சர்வீஸ்லாம் வரக்கூடிய டேட்டாஸ் வச்சு அவங்க சொல்றாங்க இதை. அதில் வந்து இந்த வருஷம் அதிகமாக லைக்ஸை பெற்றக்கூடிய ஒரு படம் பார்த்தீங்கன்னா போர்த்தொழில் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். அதுக்கு அடுத்தது விடுதலை ஃபர்ஸ்ட் பார்ட், அந்த படம் எயிட்டி டூ. மூணாவது இடத்துல ஜெயிலர் திரைப்படம் இருக்கு, எயிட்டி ஒன்னு இருக்கு. அது அதுக்கு இணையாக இன்னொரு படம் சித்தா, அது வந்து எயிட்டி ஒன் பர்சன்டேஜ்ல இருக்கு. அதுக்கு அப்புறம் அஞ்சாவது இடத்துல ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ், அது வந்து செவன்டி டூ பர்சன்டேஜ் இருக்கு. இந்த லிஸ்ட்ல லியோ படமே இல்லை, வாரிசு படமும் சுத்தமா இல்லை. அதுதான் இங்க வந்து வருத்தத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. ஸோ எப்போதுமே விஜய் சாருக்கு வந்து ஃபேவரா பண்ணக்கூடியவங்களே இந்த தாட்டி அவர் வந்து கைவிட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்கா. அடுத்தது புக் my show அவங்க நாங்க மட்டும் சும்மாவா, நாங்களும் சம்பவம் பண்ணோம்ப்பா அப்படின்ற மாதிரி அவங்க அஃபிஷியலாவே ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. Best of two thousand twenty three அப்படின்ற மாதிரி போட்டு கீழே வந்து ஒரு ஹேஷ்டேக் என்டர்டெயின்மெண்ட் ஆன் எஸ்பிடி அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதில் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியா லெவலில் புக் my show பொறுத்த வரைக்கும் ரெண்டு படங்கள் தான் கொண்டாடப்பட வேண்டிய படங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது எந்த ரெண்டு படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜவான், அடுத்தது ஜெயிலர். ஸோ வேற லெவலில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா லெவலில் கலக்கி நிற்கக்கூடிய ரெண்டு படங்கள். இதில் ஜவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி வசூலை பெற்றிருந்தது நமக்கு தெரியும். ஜெயிலர் அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே வசூலை பெற்றிருக்கு. ஸோ இந்த வருஷம் best of two thousand twenty three வந்து புக் my show பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு படம் தான். ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ஜெயில தான் ஆரம்பிக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.